அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. நட்சத்திரங்களின் சில ரகசியம். வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வேலைக்கெல்லாம் ஆளுகள் வைக்கிறாங்க. வேலைக்கு ஆள்கள் வைக்கிறாங்கன்னா அந்த ஆள்கள் வந்து உடைய ஜாதகத்தை வந்து நம்ம கொஞ்சம் வாங்கணும். அது ஒன்றுமே கிடையாது. Date of birth, time of birth, place of birth சொல்லுங்கள் அப்படின்னா வந்து சொல்லிடுவாங்க. நீங்கள் என்ன நட்சத்திரம் கொடுக்கணும். அப்போ இந்த ஒரு 3 நட்சத்திரங்களுக்கு சொல்கிறேன். 3 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னேன்னா, விபத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. எந்த ஒரு மனிதனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து வந்து வேலைக்கு வச்சாலும் அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், திருவாதிரையில் ஒரு கிரகம் இருந்து அது ஆக்டிவேஷனில் இருந்துச்சுன்னா, ஒரு கிரகம் இருந்ததுனாலே ஆக்டிவேஷன் ஆகத்தான் செய்யும். ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கிரகமே இல்லை, அந்த கட்டத்தை எதுவுமே பார்க்கலைன்னா அந்த கட்டம் வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டு. ஆனால் ஒரு கிரகம் பார்த்துச்சுனாலும் அந்த கட்டம் வந்து வேலை செய்யும். அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா, திருவாதிரையில் ஒரு கிரகம் இருந்து ஒருத்தன் டிரைவர் வேலைக்கு வந்தான்னு வைங்க, அவனை வேலைக்கு வச்சுக்கிடாதீங்க. அரை மணி நேரத்திற்குள்ளே வந்து உங்களுடைய வாழ்க்கையை முடிச்சிரும். அது வந்து என்ன சொன்னான்னா, திருவாதிரை நட்சத்திரத்திற்கு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு கோடு வேடு என்ன, பயநாள், பயநாள், பயமுறுத்தும், பயமுறுத்தும், பயமுறுத்தும். அதனால் திருவாதிரையில் வந்து ஒரு கிரகம் இருந்து வேலைக்காரர்களை நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னார். உங்களுக்கல்ல, வேற வேலைக்காரங்களுக்கு வச்சீங்கன்னா அவர்களால் உங்களுக்கு ஆபத்து உண்டு. கவனமாக இருக்கணும். கவனமாக எப்படி இருக்க முடியும்? அப்போ ஒரு டிரைவர் போட்டிருக்கோம், உனக்கு திருவாதிரையில் வந்து என்ன சொன்னான்னா நச்சுன்னு ஒரு கிரகம் நிற்குது, அது ஆக்டிவேஷன் இருக்குன்னா வண்டி ஆக்சிடென்ட் ஆயிரும், அவன் டென்ஷன் ஆயிடுவான். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். அப்போ திருவாதிரையில் உங்களுக்கு ஒரு கிரகம் இருந்தாலே நீங்கள் கவனமாக இருங்கள். அந்த கிரகம் என்ன காரத்துவம் என்பதை வந்து தெரிந்து கொள்ளுங்கள். அந்த காரகத்திற்குண்டான ஆதிபத்தியத்தில் வந்து பொறுமை காருங்கள். இப்போ எனக்கெல்லாம் திருவாதிரையில் ஒரு கிரகம் இருக்குது. அப்போ திருவாதிரையில் ஒரு கிரகம் இருக்குதுன்னா படக்குன்னு கோவப்பட்டுருவேன், டக்குன்னு கோபத்தில் வந்துடும். நம்மளுடைய மைனஸ் பாயிண்ட் வந்து நம்ம சொல்லி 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 என்ன சொன்னோன்னா குறைச்சிடலாம். நம்ம கௌரவமாக வந்து என்ன சொன்னோன்னா பல்லுக்குள்ளே வேதனையை வச்சுக்கிட்டு ஊன்னுக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் நடக்காது. அப்போ இறைவன் வந்து அப்படி கொடுத்துட்டான், அதை என்ன பண்ண முடியும்?
நம்மளாம் அதுக்கு பொறுப்பு. நம்ம பிறக்கும்போது என்ன திருவாதிரையில் எனக்கு ஒரு கிரகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியா பிறந்தா? அதெல்லாம் கிடையாது. அப்போ அந்த இருந்தால் நம்ம எதுன்னு சொல்கிறோன்னா, நம்ம வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் பேச்சு, வார்த்தைகள், தன்மைகள், அது சார்ந்த கிரக உறவு எதில் வந்து உட்காந்துருக்கு. ஆறு குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரையில் உட்காந்துருக்கு, எப்படி இருக்கும்? பிரச்சனை உண்டு விட்டு. அதனால தான் மேக்சிமம் வந்து நாங்கள் வெளியிடத்திற்கு வராதற்கு காரணம் என்ன சொல்கிறேன்னா, சரி வராது, எதுக்கு வேலையை வம்பு, நம்ம மாட்டுக்கு நம்ம இடத்துல இருப்போம் அப்படிங்கிறது காரணம் அதுதான். அதனால் திருவாதிரையில் ஒரு கிரகம் இருந்து வேலைக்காரர்களை கவனமாக வைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. வச்சிட்டோம் சார் அப்படின்னா கவனமாக பாதுகாத்து கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? அதுக்கடுத்து உத்தரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால், அது கன்னிராசி உத்தரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த நபரை உங்களுடைய அலுவலகத்தில் வந்து எந்த பொறுப்பு வேணாலும் ஒப்படைங்க, எந்த பொறுப்பு வேணாலும் ஒப்படைங்க, 100% சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவான். அவனை ஒன்றுமே சொல்லவே வேண்டாம், you will do it, நீ பார்த்துக்க தம்பி அப்படின்னா வந்து அந்த அவன் கரெக்டாக வந்து அந்த வேலையை பார்த்து முடிச்சு என்ன ஒப்படைச்சிட்டு வந்து நீட்டாக வந்து என்ன செய்வான், எனக்கு 2 நாள் ரெஸ்ட் வேணுமா, எடுத்துகிட்டு நல்லா தாராளமாக எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ உத்தரத்தில் கன்னிராசி உத்தரத்தில் ஒரு கிரகம் இருந்து ஒருத்தரை வேலைக்கு அமர்த்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஃப்ரீ பேர்டாயிடலாம், ஃப்ரீ பேர்டாயிடலாம், உறுதியாக ஃப்ரீ பேர்டாயிடலாம், எந்த வித பாதிப்பு தன்மைகளும் வராது, கண்டிப்பாக நல்லாயிருவீங்க. அப்போ உத்தரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து உங்களுடைய ஒரு ஃபேக்ட்ரி, உங்களுடைய ஒரு நிர்வாகத்தில் வந்து அவருக்கு நல்ல ஒரு பொசிஷனான போஸ்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அழகாக அமைதியாக கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு, 100% உண்டு. அதை நீங்கள் கவனமாக டீல் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. அதற்கடுத்து கார்த்திகை, அற்புதமான நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இருக்கின்ற இடத்தில் விபத்து வராது. இந்த நட்சத்திரத்தில் ஒரு 20 பேர் வேனில் வந்து ஒரு பிரயாணம் பண்ணுறீங்க, எங்காவது போகிறீங்க, ஒரு கார்த்திகை நட்சத்திரத்துக்காரன் வந்து அந்த வண்டிக்குள்ளே உட்காந்துருந்தாங்கன்னா விபத்து நடக்காது. எல்லாம் ஜோதிடர்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். எல்லோரும் நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கே கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளியோ சந்திரனோ அல்லது சூரியனோ இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கடவுள் மாதிரி ஆபத்துக்கு உதவி செய்கிற ஒரு ஆபத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக நீங்கள் மாறிடுறீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல விபத்து நடக்காது. உங்களை நம்பி வந்து பிரயாணம் பண்ணலாம். ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் டிரைவராக போட்டோம்னா என்ன சொன்னால், பேசாமல் என்ன சொன்னால் தூங்குடா, நான் தூங்குறேன்ப்பா அப்படின்னா, தூங்குங்க சாமி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் நல்லபடியாக ஓட்டி கொண்டு வந்து உங்களை வந்து என்ன சொன்னேன்னா சொகுசாக கொண்டு போய் விடுவேன்பா. ஏன்னா அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னோன்னா விபத்தை தராது.
பிரச்சனையை கொடுக்காது. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து சில விதிகள் உண்டு. அப்போ கார்த்திகை நட்சத்திரம் ஆபத்தில்லாமல் ஒரு மனிதனை நம்ம வேலைக்கு வச்சுக்கிட்டோம்னா, கார்த்திகை நட்சத்திரம் நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்தது என்று சொன்னாலும் அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆபத்தை தராத ஒரு நிலைமையை வந்து உருவாக்கும். ஒரு விபத்துக்கள் தன்மைகள் நடக்காது. தூர தேசத்திற்கு போகிறோன்னா அந்த குழந்தைய முன்னிறுத்தி வந்து என்ன வண்டியில் உட்கார வச்சுட்டு போங்க, சின்ன பெட்டு பிரச்சனை கூட வராது. எல்லாருக்கும் மற்ற கேள்விகள்லாம் வந்து இருக்கலாம். அது காலச்சக்கரத்தோடைய சில சில விதிகளை தெரிந்து கொள்ளுங்கள், அவ்வளோதான். இந்த நட்சத்திரங்கள் இப்படித்தான். இந்த நட்சத்திரங்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்படி இப்படி நீங்கள் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இதற்கு அப்பாற்பட்டு என்ன சொன்னான்னா, கடவுள் தான சக்தி, நம்ம மனுஷ சக்தி வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ கடவுள் அதற்கு மீறி ஏதாவது ஒரு சின்ன சின்ன இன்சிடென்ட் கொடுத்துருந்தார் என்று சொன்னால் அது கர்ம வினையுடைய கொதிப்பு அப்படின்ட்டான். கர்ம வினையுடைய கொதிப்பு அப்படின்ட்டான். அதனால் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு மனிதன் பிரயாணத்தில் வந்தான் என்று சொன்னால் விபத்து நடக்காது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஒருத்தனை நீங்கள் டிரைவராக வைத்து கொண்டால் அவன் கண்டிப்பாக சேமமாக போய் சேமமாக உங்களை பத்திரமாக கொண்டாடுவான். ரெண்டாவது, உங்கள் நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரத்துக்கு உண்டான நபரை நீங்கள் டிரைவராக வைங்க, சுகமாக போய் சுகமாக வருவீங்க. யாருடைய நட்சத்திரத்துக்கும் 27வது நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக வந்து ஒருவன் வந்து உங்களிடம் வேலைக்கு வந்து விட்டான் என்று சொன்னால் கையெடுத்து கும்பிடுங்க. 27வது நட்சத்திரத்துக்காரன் என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு சமூகத்தில் வந்து நன்மதிப்பை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் 27வது நட்சத்திரம். அந்த 27வது நட்சத்திரத்தை வந்து நீங்கள் எப்படி இருந்தாலும் ஒரு தொடர்பில் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒரு வெற்றிக்கு உண்டான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ 27வது நட்சத்திரம் நமக்கு சமுதாயத்தில் நன்மதிப்பை பெற்றுத்தரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால் நம்மிடம் ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு சம்பந்தங்கள் வந்தால் அதை வந்து டெலீட் பண்ணாதீங்க, நல்லா பக்குவமாக கொண்டு போங்க. உங்களுக்கு சமூகத்தில் வந்து என்ன சொல்லணும், ஒரு பேரை நல்ல ஒரு மனிதனை வந்து என்ன சொன்னான்னா வந்து உயர்த்தி காட்டுகின்ற ஒரு நிலை வந்து 27வது நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது, அதுக்கடுத்து 20வது நட்சத்திரம். நீங்கள் பிறந்த 20வது நட்சத்திரத்திற்கு பரிபூரணத்தை தருகின்ற அமைப்பு உண்டு. பரிபூரணம் அப்படின்னா 20வது நட்சத்திரம் தான். அப்போ 20வது நட்சத்திரம் வந்து பரிபூரணத்தை தரும். அந்த 20வது நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் வந்து நம்மகிட்ட அமைஞ்சிட்டாங்கன்னா ஓகே thank you வாங்க இருங்க அப்படிங்கிற ஒரு அனுசரணையை கொண்டு வந்துருங்க, நல்லா இருப்பீங்க. அப்போ 20வது நட்சத்திரத்துக்கு பரிபூரணத்தை தரக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உண்டு. 8வது நட்சத்திரம். இந்த 8வது நட்சத்திரம் என்பது என்ன சொன்னான்னா வந்து 8வது நட்சத்திரம் என்ன சொன்னா பூர்வ புண்ணிய பந்தம் அப்படின்ட்டாங்க. 8வது நட்சத்திரத்தில் வந்து ஒரு மனிதர் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்தில் ஒரு நண்பர் வந்தார் என்று சொன்னால், ஒரு நண்பர் கிடைத்து விட்டால் பூர்வ புண்ணிய பந்தம் அவருக்கும் உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம்.
இதெல்லாம் வந்து ரெக்கார்டு பூர்வமாக உண்மையா சார்னா ரெக்கார்டு பூர்வமாக உண்மை தான், அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பயன்படுத்த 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 தெரிஞ்சு பயன்படுத்த பயன்படுத்த ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்டு இது வந்து உங்களுக்கு நல்லா நீட்டாக வேலை செய்யும். எந்த வித பிரச்சனைகளையும் தன்மைகளையும் கொடுக்காது, சிறப்பாக இருக்கும். அதனால் பரிபூரணத்தை தருவது 20வது நட்சத்திரம். ஓகேவா? பரிபூரணத்தை கொடுத்துரும். 19வது நட்சத்திரம் உங்களுடைய உயிரை, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 19வது நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சத்துக்கு நித்தமும் தண்ணி ஊற்றுங்கள். உங்களுடைய உயிரை யமன் கூட வந்து என்ன சொன்னா கை வைக்க முடியாது. 19வது நட்சத்திரம் ஆதனம், ஆதனம் என்று சொல்லக்கூடிய உயிர் அது இருக்கிறது. அதனால் வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 19வது நட்சத்திரத்து என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் செயல்படுத்த படுத்த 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 அதுக்கு உண்டான விருட்சத்துக்கு தண்ணி ஊற்றுங்க, நீங்கள் நல்லா நீடோடி வாழ்வீர்கள். இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள வந்து சின்ன சின்ன கின்ஸ் மாதிரி. இதை எடுத்து நீங்கள் பிரயோகப்படுத்துங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் நல்லா இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சார், அவர் ஐசியூவில் இருக்கார். அவரை வெளியே கொண்டு வரணும்னா அவருடைய நட்சத்திரம் என்னன்னு கேளுங்க. சரி, நட்சத்திரம் தெரியலன்ட்டான், பேர் நட்சத்திரத்துக்கு கண்டுபிடிங்க. அதுக்கு 19வது நட்சத்திரத்துக்கு விருட்சத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் தண்ணீர் ஊற்றுங்கள். அந்த மரத்தை சுற்றி வந்து என்ன சொன்னா கொஞ்சம் குருணை பச்சரிசியும் ப்ளஸ் ஜீனியும் போட்டு நல்லா தூவி விட்டுட்டு வாங்க. 1000 எறும்புகள் எடுக்கும். ஒரு எறும்பு எடுத்தாலே வந்து 108 பிராமணனுக்கு சமம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துடும். நிறையா வந்து ஒரு டைட்டான பொசிஷனை வந்து சரி பண்ணுவதற்கு நம்மளுடைய நட்சத்திரங்கள் வந்து அப்படியே நீங்கள் பயன்படுத்தணும், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து உள்ள உண்மை. இதே மாதிரி ஒரு கொஞ்சம் நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன சார் நிறைய சொல்லலாம். இன்றைய லெவல் அவ்வளோதான். இதை பயன்படுத்துங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.